நாட்டில் ஒற்றுமை நிலவவும் மனிதநேயம் செழிக்கவும் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் வத்தலகுண்டு பத்ரகாளியம்மன் கோவிலில் நடந்தது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருள்மிகு பத்ரகாளியம்மன் கோவில் புரட்டாசி திருவிழா வருடம் வருடம் நடைபெறுவது வழக்கம். அதேபோல இந்த வருடம் மூன்று நாள் திருவிழா துவங்கியது. இதனைத் தொடர்ந்து கோவில் முதல் நாள் நிகழ்வாக நாட்டில் ஒற்றுமை நிலவவும் மனிதநேயம் செழிக்கவும் வேண்டி நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. சக்தி வடிவிலும் சிவன் வடிவிலும் சங்குகள் அமைக்கப்பட்டு சிறப்பு யாக வேள்வி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
जातवेदो महावह तां महावगजातवेदो लक्ष्मीमनवकामिनी यस्यां हिरण्यं विन्देयं कामस्तं पुरुषं।